Hi viewers, captain Vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா அண்மை காலமாக பல நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுல காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவர் உடல்நிலை சரியில்லாதனால பெரிய நிகழ்ச்சிகளில் மட்டும் கலந்துக்கிட்டார். ஸோ அவர் போக முடியாத பல நிகழ்ச்சிகளுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய துணைவியார் பிரேமலதா vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா பொருளாளர் பதவி கொடுத்தாரு. அதனால் அவங்க எல்லா நிகழ்ச்சியும் கலந்துக்கிட்டாங்க. இப்போ vijayakanth அவர்கள் பார்த்தீங்கன்னா மேல் சிகிச்சைக்காக அமெரிக்கா போயிருக்காரு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா vijayakanthுடைய கட்சி பணிகள் எல்லாம் அவருடைய மூத்த பையன் விஜயபிரபாகரன் அவர் தான் கவனிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அவர் தான் எல்லா ப்ரோக்ராமுக்கும் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சமீபத்தில் கூட பல ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டாரு. டீச்சர்ஸ் மீட்டிங்கில் வந்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தேமுதிக அரேஞ்ச் பண்ணியிருந்த தருமபுரியில் நடக்கக்கூடிய பொங்கல் விழாவுக்கு பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் அவர் கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்ட அவர் vijayakanth உடல்நலம் மற்றும் தேமுதிக நிலைமையை பற்றி எடுத்துரைத்தார் மக்கள்கிட்ட. அதை என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாசமும் நேசமும் இருந்த மக்கள் இருக்கிறதுனால தான் என்னால் இங்கே வந்து பேச முடியுது. பேசக்கூடிய இடம் வந்து தருமபுரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எனக்கு கிருஷ்ணகிரியிலிருந்தே வரவேற்பு கிடைச்சிச்சு. ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மேலே ரொம்பவே மக்களுக்கு மரியாதை வந்திருக்குது அப்படின்னே சொல்லலாம். முதல்லலாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அப்படின்னும் போது கேலி பண்ணுவாங்க. ஆனால் இப்போ தமிழ்நாட்டுக்கு நம்ம ஜல்லிக்கட்டுக்கு இளைஞர்களாக எவ்வளவு போராடி வெற்றி பெற்று கொடுத்தாங்களோ அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு இளைஞர்கள் மேலே வந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்குது, இவங்களால வந்து சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வரப்போகிற தேர்தல்லையும் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் ஒன்று சேரணும், இளைஞர்களுக்கு வந்து நல்லது தெரிய ஆரம்பிச்சிருக்குது, எது நல்ல கட்சி அப்படின்றது. கண்டிப்பாக அவங்க வந்து நல்ல ஒரு அரசியல் தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க, அது கேப்டன் vijayakanth அப்படின்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதே நேரத்தில் போன வருஷம் என்னுடைய தம்பி சண்முக பாண்டியனோட மதுரை வீரன் படம் வந்துச்சு. எத்தனையோ லவ் சப்ஜெக்ட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பண்பாடு கலாச்சாரம் சேர்ந்த மதுரை வீரன் அப்படின்ற படத்தில் நடிச்சார். அது மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆச்சு. அதுக்கடுத்து படம் நடிக்கலையா அப்படின்னு நான் கேட்டேன் தம்பிக்கிட்ட. நடிக்கிறான்னா என்னோட ஃபேன்ஸ் எல்லாம் போயிடுவாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தம்பி சொன்னான், அப்பாவுக்கு இருக்க ஃபேன்ஸுக்கு மேலே எனக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, அப்பாவுக்காக நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, ஃபர்ஸ்ட் அவருடைய உடல்நிலையை சரி பண்ணிட்டு தான் நான் அடுத்த படத்தில் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அப்பாட்ட நான் காலையில் ஃபோன் பேசினேன். ஃபோன் பேசும்போது அப்பா நான் எல்லாம் தைரியமாக பேசிட்டு வா, அங்கே இருக்க மக்கள் எல்லாமே நம்முடைய மக்கள், அதனால நீ பயப்பட தேவை கிடையாது, எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தேர்தல் நெருங்கிட்டு இருக்குது, கண்டிப்பா நான் தேர்தலுக்கு வந்துருவேன், யாரும் எதை பத்தியும் கவலைப்பட வேணாம். யூடியூப்ல நிறைய மாதிரி பொய் சொல்லி தகவல் கொடுத்துட்டு இருக்காங்க, உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு vijayakanth அவர்களுக்கு, அதெல்லாம் நம்பாதீங்க. vijayakanth அவர்கள் சிங்கம் மாதிரி பயங்கர கெத்தாவே இருக்காரு, கண்டிப்பா அவர் சென்னை வந்து திரும்பும்போது மக்கள் எல்லாத்தையுமே சந்திப்பாரு. மேலும் தேமுதிக பார்த்தீங்கன்னா 2001 எல்லா கட்சிகளும் பார்த்தீங்கன்னா கோயம்பேடை நோக்கி வந்தாங்க. அதே மாதிரி இந்த 2019லையும் கண்டிப்பாக எல்லா கட்சிகளும் vijayakanth அவர்களை தேடி வருவாங்க. ஸோ எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் மக்கள் எல்லாம் நல்லமுடன் இருக்க வேண்டும் கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஜயபிரபாகரன் அவரும் சொல்லியிருந்தாரு. மேலும் விஜயபிரபாகரன் கூறிய கருத்துக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி அடுத்த பொங்கலுக்கு கேப்டன் vijayakanth அவர்கள் கலந்துக்கணும் எத்தனை பேர் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற பல தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. Thank you. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கேப்டன் vijayakanth அவர்களுடன் சேர்ந்து vijayakanthின் ஒரு ரசிகனாக தொண்டனாக.